எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் Scientific Astrology சேனலின் மிதுன ராசி அன்பர்களே, மிக ஒரு அற்புதமான ஆண்டு இப்போது நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மங்களகரமான விசுவாவசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த விசுவாவசு என்பது விஸ்வம், உலகத்திற்கு வசு, தேவையான நிறைவான சந்தோஷமான திருப்திகரமான எல்லாவற்றையும் தருவது. உங்களுக்கும் பல நிலைகளிலே நல்லருளோடு வருகிறது. சனி பகவான் அஷ்டம சனியாக இருந்து அதன் பின்பு பாக்கிய சனியாக இருந்து இந்த கடந்த ஐந்து ஆண்டு காலமும் எந்த நிலையிலும் பல கஷ்டங்களை தந்திருந்த அந்த கஷ்டங்களை எல்லாம் இப்போது நீக்கக்கூடிய அமைப்பிலே வருகிறார். இந்த வருடம் முழுக்க இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த புத்தாண்டு விஸ்வாவசு துவங்குவதற்கு முன்பாகவே அவர் அவர் காட்டிய அந்த கருணை பார்வை என்பது மிக அற்புதமாக உங்களுக்கு பரிணமிக்க போகிறது. உங்களுக்கு இருந்தாலும் கூட இந்த வருடம் முழுக்க ஏதேனும் ஒரு செலவு செய்ய வேண்டும் என்றால் அது நியாயமான விஷயத்திற்கு மட்டும் செலவு செய்யுங்கள். ஆடம்பரத்திற்கோ வீணான விஷயங்களுக்கோ செலவு செய்வது என்பதை தவிர்ப்பது மிக மிக நல்லது. ஏனென்றால் சனியினுடைய பார்வை பலம் என்பது உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் நிலையில தொடர்ந்து இருக்கும். மேலும் சில மாதங்கள் சில நாட்களிலே கவனமாக இருக்க வேண்டும். அவையெல்லாம் இந்த பதிவிலே பார்ப்போம். அன்பு நேயர்களே, மிதுனராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவை முழுவதுமாக கேட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மிதுன ராசி மிதுன லக்னத்தில் இருந்தாலும் அல்லது லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி மிதுனமாக இருந்தாலும் இது பொருந்தும். மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய அந்த கன்ஃபியூஸ்டு ஸ்டேட் என்ற அந்த நிலையிலிருந்து நீங்கள் வெளிவர வேண்டும். ஒரு நல்ல குருவை தேர்ந்தெடுத்து விட வேண்டும். அதுதான் சிக்கலாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். இருந்தாலும் கூட ஒரு நல்ல குரு, அது உங்களுடைய பெற்றோர் பெரியோராக இருக்கலாம், உங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய, நீங்கள் ஒருவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய உறவாகவோ நட்பாகவோ இருக்கலாம். உங்களிடமிருந்து எதையும் எதிர்பார்க்காதவர் நிச்சயமாக உங்களுக்கு நன்மைகளை செய்வார். நன்மைகளை செய்பவர்களை கைவிட்டு விடக்கூடிய அந்த சுபாவம் என்பது உங்களுக்கு ஏதோ ஒன்றிலே வந்துவிடும். அதனால் அஷ்டம சனி பகவான், அது மட்டுமல்லாமல் பாக்கியத்திலும் அவர்தான் சனிதான் அதிபதி. அஷ்டம சனி பகவான் என்று ஏன் சொல்கிறேன் என்றால் எட்டாம் இடத்திற்கு அதிபதி, ஒன்பதாம் இடத்திற்கும் அவர்தான் அதிபதி. இப்போது ஒரு சுபருடைய வீட்டிலே வந்து அமர்ந்திருக்கிறார். அந்த சுபர் உங்களுடைய வீட்டிலே அமர்ந்து மே பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த வருடத்தை கிட்டத்தட்ட உங்களுடைய ராசியிலேயே கிட்டத்தட்ட இருப்பார்.
அதிசாரமாக இரண்டாம் இடத்திற்கு சென்று மீண்டும் வந்து விடுவார். இந்த அதிசாரமாக செல்லக்கூடிய அந்த இரண்டாம் இடத்திற்கு செல்லக்கூடிய அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த காலகட்டத்தில் தன விஷயங்களில பணத்தை மற்றவர்களுக்கு கொடுப்பது இவற்றையெல்லாம் நிறுத்தி கொள்வது என்பது மிக நன்றாக, அதாவது தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை பணத்தை தூக்கி கொடுத்து வட்டிக்காக ஆசைப்பட்டோ அல்லது ஏதோ ஒன்று ஆதாயம் என்று ஆசைப்பட்டு செய்வதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. மேலும் சனி பகவானுடைய இந்த பார்வை என்பது இந்த வருடம் முழுக்க உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறது. சனி பகவான் ராசியை நான்காம் இடத்துல பார்க்கிறார். ஆகினாலே ஏதேனும் ஒரு வீடுல ஒரு மராமத்து செலவு அல்லது புதிய வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய செலவு என்பதெல்லாம் ஏற்படும். வாகனங்கள் வாங்கும்போது தேவையா என்று பார்த்து வாங்குவது, தேவைக்கு அதிகமான வாகனங்கள் வாகனங்களை வாங்கும்போது அல்லது தேவையே இல்லாமல் ஆடம்பரத்தை நோக்கிய வாகனங்களை வாங்கும்போது மிக கவனம், எச்சரிக்கை, கைப்பணத்தை குறைத்துக் கொள்ளக்கூடாது. உங்களுடைய ராசிக்கு குரு அங்கேயே தங்கி இருக்கக்கூடிய அமைப்பு, குருவினுடைய பார்வை ஏழாம் இடத்துல இருக்கும். அது மட்டுமல்லாமல் ஐந்தாம் இடத்திலும் குருவினுடைய பார்வை. உங்களுடைய குழந்தைகளுக்கு நன்மை. காதல் திருமணமாக முடிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல தொழில் அமையும். இல்லை என்றால் அரசு வேலைகளுக்காக முயற்சி செய்கிறீர்கள் என்றால் இந்த வருடத்துல அதை அனுகூலப்படுத்தி தருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. உங்களுக்கே நல்ல ஒரு அரசு சார்ந்த அனுகூலங்கள் எல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பை இந்த வருடத்தில இந்த கிரக நிலைகள் தருகிறது. இந்த வருட துவக்கத்தில அற்புதமாக இருக்கக்கூடிய கிரக நிலைகளாகவே இருக்கிறது. அதாவது விஸ்வாவசு துவங்கும் போது கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமான நற்பலன்களை தந்து இந்த வருடத்தை துவங்குகிறது. மிதுன ராசியை பொறுத்தவரை உங்களுடைய ராசியிலேயே திருவாதிரை என்ற அந்த ராகுவினுடைய நட்சத்திரம் இருக்கிறது. ஆகையினால ஒன்பதாம் இடத்துல ராகு சென்று அமர்ந்து மே பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அவரினுடைய குருவினுடைய பார்வையும் வேறு பெறுவார். ஆகையினாலே குரு சண்டாலம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இங்கு ஏற்படுகிறது. அதனால் பாக்கிய நிலை, அதாவது பூர்வீக சொத்துக்களில் சாதாரணமாக ஒன்பதாம் இடத்துல ராகு தனியாக இருந்தால் நன்மைகள் தான் இருக்கும். ஆனால் குருவினுடைய பார்வை ஒரு இடத்துல நன்மைகளை தரும். ஆனால் ராகு இருந்து குரு காம்பினேஷன், இந்த இணைவு என்பது அவ்வளவு சிறப்பாக இருக்க வாய்ப்பில்லை. காரணம் என்னவென்றால் உங்களுடைய அதற்கு பரிகாரம் என்ன? உங்களுடைய அக்கால் தங்கை அல்லது அண்ணன் தம்பி, இந்த அங்காளி பங்காளி சண்டை என்று சொல்வார்கள் அல்ல, இவற்றை தவிர்ப்பதுதான் இதற்கு பரிகாரமாக இருக்கும். மிருக சிருஷ நட்சத்திரம் செவ்வாயினுடைய அம்சமான நட்சத்திரம். உங்களுக்கான பலன்கள் அவ்வப்போது கிரகநிலைகளின் மாற்றத்திற்கு ஏற்ப சிறப்பு பலன்களாகவே அமையும். அதனால் தொடர்ந்து இணைந்திருக்கும் போது அவ்வப்போது கிரகங்களினுடைய நிலைகளுக்கு உங்களுக்கு பதிவுகளை தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். மிருகசிரிடத்தில பிறந்தவர்க்கு பிறந்திருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு நல்ல புதிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஏதேனும் ஒரு தொழில் வியாபாரம் என்று இருக்கிறீர்கள் என்றால் அதில் இழந்த லாபத்தையும் நன்மதிப்பையும் இப்போது நீங்கள் மீட்டெடுக்கக்கூடிய அமைப்பை இந்த வருடம் என்பது நிச்சயம் தரும். ஆனால் தேவையில்லாமல் துஷ்ட பேச்சு, அதாவது வார்த்தைகளிலே சற்று கூடுதல் கவனம், கோபப்பட்டு விடக்கூடாது. திருவாதிரை நட்சத்திரத்துக்காரர்கள் உங்களுடைய அந்த உங்களுடைய திருவாதிரை நட்சத்திரம் ராகுனுடைய நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்திருப்பவர்களுக்கு உங்களுடைய இந்த ராகுவானவர் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருப்பார். ராகு தசை, ராகு புக்தி இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் நேர்மை நேர்மை இல்லாத விஷயங்களிலே ஈடேபடவில்லை என்றால் மிகப்பெரிய உயரங்களை தொடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். மிக சிறப்பாக இருக்கக்கூடியது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அற்புதமான நிலைகளை நீங்கள் இப்போது உழைத்தீர்கள் என்றால் அந்த உழைப்பிற்கு ஏற்ற உன்னதம் என்பது அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில கிடைக்கும். அது வாழ்நாள் முழுக்க நீங்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு சொத்தாக தனமாக மாறும். அதனால் எடுத்த காரியத்தை முடித்து காட்ட வேண்டும் என்ற லட்சியத்தோடு செயல்படுவது என்பது வெற்றியை தரும். உங்களுக்கும் மிருகசீரிடத்திற்கு சொன்னது போல்தான் வாக்குவாதத்தை பொதுவிலே மிருகசீரிடம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை அல்லது புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களிலே பிறந்திருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்கள் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். வீண் செலவுகள் வருவதை நிச்சயமாக வீண் செலவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்கள். சில சமயத்துல உடல்நலம் சார்ந்த விஷயங்களுக்காக சிறிது செலவு செய்யக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். பொதுவில் பார்க்கும்போது சனி பகவான் உங்களுக்கு நல்ல நிலைகளிலே நல்ல பெயரையும் நல்ல தொழிலையும் அமைத்து தருவதோடு மட்டுமல்லாமல் திருப்திகரமான வெற்றிகரமான ஒரு வாழ்க்கை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே தருவார். அர்ப்பணிப்பு இருக்க வேண்டும். எதிலுமே ஒரு ம ஒரு நல்ல மரபை ஒட்டி செயல்பட வேண்டும். தவறுகளுக்கு இடம் கொடுக்காமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த குரு சண்டால யோகம் இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த ராகு குருவினுடைய காரணம், குரு உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய காரணம், குருவினுடைய பார்வை பாக்கிய ராகுவின் மீது இருக்கக்கூடிய இந்த காரணத்தினால் மிதுனராசி அன்பர்களே அதிகப்படியாக ஒன்றை எதிர்பார்க்காமல் அல்லது நினைத்து செயல்படுத்தக்கூடிய விஷயத்தை மட்டும் கற்பனை கூட தான் கற்பனை செய்தாலும் கூட நடக்கக்கூடிய விஷயத்தையே நீங்கள் கற்பனை செய்யுங்கள். தேவையில்லாத கற்பனை குதிரையை பறக்க விட்டு பின்னர் கஷ்டப்படக்கூடாது. வீடு கட்ட வேண்டும் என்பது லட்சியம், அது நிறைவேறும். ஆனால் அடித்தளமே இல்லாமல் ஒரு பத்தடி உயரத்துல பறக்கும்படியான ஒரு வீடை கட்ட வேண்டும் என்று முயற்சி செய்தீர்கள் என்றால் அது ஒரு நடக்காத ஒரு விஷயம்.
டேஞ்சிபிள் ரிசல்ட்ஸை இது தராது. ஆகையினாலே அறிவு சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுங்கள். அறிவற்ற விஷயங்களிலே, அதாவது உங்களுடைய அறிவு ஒன்று சொல்லும், உணர்வு ஒன்று சொல்லும். உணர்ச்சி வசப்பட்டு எதையும் செய்யாதீர்கள். வாழ்க்கை துணைக்கு இணக்கமாக இருப்பது மிக முக்கியம். ஏனென்றால் திருமண வாழ்க்கையிலே குரு பகவானுடைய ஏழாம் பார்வை என்பது சில சமயத்திலே ஒரு உரசலை ஏற்படுத்தும். அதனால் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் பொதுவிலே நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஆண்டாக இது அமைகிறது. ராகு ஒன்பதிலே இருக்கும்போது சில விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். ஏதோ ஒன்றை புதிதாக செய்கிறேன், ஒரு விஷயத்தை மாற்றி செய்கிறேன் என்று சிக்கலிலே சிக்கக்கூடாது. உங்களுடைய தலைமை பண்புக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய, அதாவது நீங்கள் ஒரு குடும்ப தலைவராக இருக்கலாம், அல்லது ஒரு நிறுவனத்திலே ஒரு பத்து பேருக்கு தலைமை டீம் லீடராக இருக்கலாம். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சமயத்திலே அதற்கு எந்த பங்கமும் கெட்ட பெயரும் வராத அளவிற்கு ஒரு நுட்பத்தை பயன்படுத்தி விட்டு கொடுத்து வளைந்து கொடுத்து அனைவரையும் அனை அரவணைத்து ஒரு வேலையை வாங்கி வெற்றிக்கான வழியை பார்க்க வேண்டும். உங்களுடைய முன்னோர் சொத்துக்களிலே ஏதேனும் சிக்கல் இருக்கிறது என்றால் அதை கூடியவரை பொறுமையாக பேசி தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர வம்பு வழக்கு என்று செல்லக்கூடாது. இந்த வருடத்துல சனி பகவானுடைய நிலை உங்களுக்கு வாழ்க்கைக்கு வசந்த காலமாக்குவதற்கு ஒரு வேலையை தருவதற்கு தயாராக இருக்கிறது. அதே சமயத்துல இந்த ஒன்பதாம் இடத்து ராகு பேராசையோ அல்லது பணத்தை கொடுத்து ஒரு வேலை வாங்கிவிடலாம் என்று நினைப்பதோ, பணத்தை கொடுத்து ஒரு வேலை செய்து விடலாம் என்று நினைப்பதோ, இதிலெல்லாம் சற்று சிக்கலை தருவார், நிலையற்ற தன்மையை தருவார். அதனால் கவனம். ஆண்களாக இருக்கிறீர்கள், உங்களுக்கு பித்ரு கடமை இருக்கிறது என்றால் நிச்சயமாக அமாவாசை போன்ற தினங்களிலே அல்லது திதி தர்ப்பணத்திற்கான நாள்களிலே, இந்த சன்னாவதி நாட்களிலே திதி தர்ப்பணம் செய்ய வேண்டிய அந்த கடமை இருந்தால் நிச்சயம் தவறாது செய்வதே ஒரு பரிகாரமாக இருக்கும். ஆன்மீகத்தின் மீது நாட்டம் வைத்து வேலைகளை செய்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். கேது மூன்றாம் இடத்திலே, ஆகையினாலே உங்களோடு வயதிலே குறைந்தவர்களோடு மிக கவனமாக இருங்கள். ஒரு அரசு வேலையோ தனியார் வேலையோ ஒரு தொழிலோ ஒரு நிறுவனமோ ஒரு வியாபாரமோ, அங்கு உங்களுக்கு உங்களோடு வயதிலே குறைந்தவர்கள் ஏதேனும் உங்களுக்கு ஒரு சிக்கலை தரக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கும். அதிலே கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக தம்பி தங்கை என்ற நிலையில் இருக்கிறது என்றால் அவர்களோடு எந்த விதமான முரண்பாடும் இல்லாமல் இருப்பது, முரண்பாடு இருந்தாலும் விட்டு கொடுத்து அல்லது அமைதியாக இருந்து இந்த காலத்தை கழிப்பது என்பது வெற்றியை தருவதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த வருடத்தை பொறுத்தவரை கேது பகவான் உங்களுக்கு தன்னம்பிக்கையை தருவார். பேச்சிலே ஒரு நிதானத்தை ஏற்படுத்துவார். அந்த நிதானத்தை பயன்படுத்தி கொண்டு வெற்றிக்கான வழிகளை நீங்கள் பார்க்க வேண்டும்.
இதுதான் பரிகாரம் என்றால் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது, கவனத்தோடு பேசுவது, எதையுமே மிக பெரிதாக செய்து விடலாம் என்று வானத்திலே கோட்டை கட்டுவது போன்ற விஷயத்தை விட்டுவிட்டு எது நடக்குமோ அதை பெற்றோர், பெரியோர், உற்றார், உறவினர், உங்கள் நலம் விரும்பிகளுடைய ஆலோசனைப்படி செய்வது என்பது வெற்றியை தரும். நிச்சயம் உங்களுக்கு எழுபது சதவீதம் வெற்றிகள் தான். இந்த முப்பது சதவீதம் அது நூற்றுக்கு நூறாக மாற்ற வேண்டும் என்றால் தெய்வ பக்தியோடு விடாமுயற்சியோடு இருக்கும்போது இந்த மூன்றில் இருக்கக்கூடிய ராகு உங்களை, ராசியில் இருக்கக்கூடிய குருவும் உங்களை ஏதேனும் சில நிலைகளிலே பின்னோக்கி இழுத்தால் முன்னேறி வருவதற்கு ஒரு தடை இல்லாமல் ஒரு வேலையை தொடர்ந்து செய்வது, ஊக்கத்தோடு செய்வது, நல்ல ஆலோசனையோடு செய்வது. நல்ல ஆலோசனை, இதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆலோசனை தருகிறேன் என்று யாரேனும் உங்களை சிக்கலில சிக்க வைக்கக்கூடும். அதனால் ஆலோசகரை தேர்ந்தெடுப்பதிலே கவனம் தேவை. தெய்வ பக்தி, தொடர் முயற்சி, விடாமுயற்சி வெற்றி தரும். எனது அன்பு மிதுன ராசி நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மிதுன ராசி, மிதுன லக்னம் அல்லது லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி மிதுனமாக இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.